அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நான்கு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நூற்றி ஐந்தாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஆரம்ப நிலை மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் அரபி இலக்கணத்தை கற்றுக் கொடுப்பதுடன் பயிற்சிகளும் வழங்குகிறார்கள். அந்த பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு ஏறா பயிற்சி வழங்குகிறார்கள். அந்த பயிற்சிகள் மூலம் மொத்த வார்த்தைகளை கற்றுக்கொள்ள முடியும். என்ன பல விஷயங்கள் அந்த பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கின்றது. வாருங்கள், பாடத்தையும் கவனிப்போம், அதனுடைய பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து கவனிப்போம். இதன் மூலம் நாம் முழு பலனை அடைவதற்கும் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை அடைவதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் நாம் கற்றதை மறக்காமல் இருப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் இதன் மூலம் குர்ஆன் அரபி மொழியை விளங்கி குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதை அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தருவானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஆறாவது பாடமான இஸ்முல் ஆலத், அதை பற்றி நாம் தெளிவாக கடந்த பாடங்களில் கண்டோம். அதே போல இஸ்மு ஆலத் என்னவது? மிஃப்அல் வஸ்னில் வரும், மிஃப்ஆல் வஸ்னில் வரும், மிஃப்அலத் வஸ்னில் வரும் என மூணு வகையாக வரும். ஒரு கருவியை குறிக்கும் என்றும், அதே போல அது சமாயத், அது கேட்பதை சார்ந்ததாகும், கியாசியத் கிடையாது, ஒப்பாய்வு செய்ய முடியாது. அது என்ன சொன்னாங்களோ ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக பார்க்க வேண்டும், அகராதியில் பார்த்துதான் முடிவு செய்ய வேண்டும். என்ன செய்ய முடியாது, இதுக்கு இப்படிதான் வரும் என்று நாம் பொதுவாக சட்டம் சொல்ல முடியாது என்பதை எல்லாம் பார்த்தோம். வாருங்கள், அதோடைய பயிற்சிகளை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து பார்ப்போமா?
வாருங்கள், கடந்த பாடத்தில் நாம் மூணு பயிற்சியை மட்டும் பார்த்தோம். இஸ்முல் ஆலத்தை கண்டு அதுக்கான மூணு பயிற்சிகளை மட்டும் பார்த்தோம். இந்த பயிற்சியில் நம்மளுக்கு கடைசியாக எப்பொழுதும் போல் கவிதை தருவார்கள். அங்கே அதே போல் இதிலும் கவிதை தந்துள்ளார்கள். அந்த கவிதைக்கு ஷரஹு, அதே போல ஏராபு, அதே போல இந்த பாடத்தை சம்பந்தமான ஒரு பயிற்சி தருவார்கள். வாருங்கள் காண்போம்.
பயிற்சி நாலு. பயிற்சி நாலு பார்ப்போமா? இஷ்ரஹ் நீ விவரி அஹதல் பைத்தைனி அல் ஆத்தியைனி, பின்வரும் இரண்டு கவிதைகளில் ஒன்றை என்ன செய், பின்வரும் இரண்டு கவிதைகளில் ஒன்றை விவரி. வ அரிபுகு, அந்த ஒரு கவிதைக்கு ஏறா படுங்க. சும்ம பிறகு ஜின் நீ என்ன செய், வசன் கூறு இஸ்மல் ஆலத்தில்லதி ஃபீஹி, அதிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு கவிதையில் இருக்கக்கூடிய இஸ்மு ஆலத்திற்கு வசன் கூறு. அப்ப இஸ்மால அரபிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம்ல, கருவியை குறிக்கக்கூடிய இஸ்மு. சரியா? அப்ப ஒரே ஒரு கவிதை தான் கேட்கிறாங்க, அதற்கு ஷரஹ செய்யணும். அந்த ஒண்ணுக்கு என்ன செய்யணும்? ஏறா பழகணும். அந்த ஒரு கவிதையில வரக்கூடிய இஸ்மு ஆலத்தோடைய வசன் கூறணும். சரியா? இப்ப பாருங்கள், இதோடைய ரெண்டுத்தையும் சேர்த்தே பார்த்துருவோம். என்ன சொல்றாங்க? என்னன்னா, நம்மளுக்கே தெரியும், ஒருவங்களை தாக்குவதற்கு இரண்டு மூலமா தாக்க முடியும். ஒண்ணு நாவால் தாக்க முடியும், இன்னொன்னு வாளால் தாக்க முடியும். இரண்டுமே கூர்மையானது. சரியா? அப்ப நாவால் தாக்குவது, வாளால் தாக்குவது, இதுல எது மோசமான தாக்குதல் என்றால் இதுதான், நாவால் தாக்குறது தான். நம்ம தமிழ்ல கூட சொல்லுவாங்கல்ல, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடுன்னு. அப்ப நாவினால் சொல்லக்கூடிய வார்த்தை அது செய்யக்கூடிய ஒரு தாக்கம் எப்பவுமே ஆறவே ஆறாது. அவங்க மனசுல பதிஞ்சிரும் அது. ஆனா ஒரு வாளால வெட்டி ஒரு காயம் ஏற்பட்டுருச்சுன்னா கூட என்னவாயிரும்? அது போ காலப்போக்குல அது ஆறி போயிடும், அவ்வளவுதான். ஆஹ் அதனாலதான் அது ஆறி போயிடும். ஆனா எது ஆகாது, நாவினால் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா காலம் முழுக்க அது மறக்கவே முடியாது. அது அந்த உள்ள மனசுல அது என்னவாயிரும், தாக்கத்தை ஏற்படுத்தும். அதோடைய வலி, அவங்க வாயால ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையினாலேயே என்ன செஞ்சிருவாங்க, பல பேர் பல நாட்கள் சண்டை போட்டு பல காலங்கள் சண்டை போட்டதுலாம் இருக்கு. இப்ப நாவால் சொல்ற வார்த்தை என்பது என்னது, மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. சரியா? அதுதான் இந்த கவிஞர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், எனக்கு இரண்டும் இருக்கின்றது, நான் ஆனால் அதிலே மிகவும் பிரத்திய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது நாவுதான் என்று நம்மளுக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்னொன்னையும் சொல்லித் தராங்க. இந்த செல்வம் என்பது என்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய கண்ணியத்தையும் மறக்கடிக்க செய்யாது. நான் உறுதியானவன். சரியா? நான் உறுதியானவன். இந்த செல்வம் வந்துட்டனால சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, கண்ணியம் போயிரும், அவங்களுடைய மரியாதை இழந்துருவாங்க. அப்படிலாம் இல்லை. நான் என்னதான் இருந்தாலும் என் கண்ணியத்தையும் வாழ்க்கை தரத்தையும் மறக்கடிக்கவே முடியாது. செல்வம் எவ்வளவு வந்தாலும் என் வாழ்க்கையின் கண்ணியம் என்றுமே என்ன செய்ய மாட்டேன், நான் மறக்கவே மாட்டேன். அதிலேதான் இருப்பேன் நிலையாக. சரியா? அதே போல ஒன்னொன்னு கடைசியா ஒண்ணு சொல்றாங்க, காலத்தின் நிகழ்வுகள், இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த நிகழ்வுகளும் என் மழுங்கடிக்க செய்து விடாது. என்னுடைய உறுதியான இந்த கல்வி இருக்கிறது அல்லவா, இந்த மனசை என்னது எப்பொழுதும் மழுங்கடிக்க செய்யாது அப்படின்னு நம்மளுக்கு அழகாக ரெண்டுத்தையும் சொல்லி தராங்க. பார்ப்போமா? ஆஹ் லிசானி என்னுடைய நாவாகிறது, சைஃபி என்னுடைய என்னது என்னுடைய வாள், என்னுடைய நாவு இன்னும் என்னுடைய வாள் ஆகிறது. சாரிமானி கிலாஹுமா, அவ்விரண்டில் ஒவ்வொன்றும், இந்த நாவு இன்னும் வாள், இந்த ரெண்டில் இருந்து ஒவ்வொன்றும் ஆகிறது கூர்மையானதாக இருக்கிறது. ரெண்டுமே கூர்மையானதுதான். வயபுலுகு மா லா யப்லுகு ஸைஃபு
மித்வதி, வாள் அடையாத ஒன்றை என்னுடைய நாக்கு அடையும். மிதுவதை கொண்ட நோக்கம் இங்க என்னது? நாக்கு. அப்ப மிதுவதென்றால் தடுக்கும் கருவி. மிதுவதுடைய அசல் என்னன்னா மிதுவதென்றால் தடுக்கும் கருவி. அப்ப இந்த நாக்கு கொண்டு எனக்கு வரக்கூடிய தாக்குதல்களை நான் தடுப்பேன். வாளால் எப்படி நமக்கு வரக்கூடிய தாக்குதலை தடுக்க முடியுமோ நாவால் என்ன செய்ய முடியும்? சில பேரு பெருசா வள போற சண்டையை என்ன செஞ்சிருவாங்க, வெறும் சிம்பிளா பேச்சிலே முடிச்சிருவாங்கல்ல. அப்ப அந்த சண்டைய வாளால் வரக்கூடிய ச தடுக்கலாம், இல்லாட்டி பேச்சுவார்த்தையின் மூலமாவே என்ன செஞ்சிடலாம், தடு தடுத்துடலாம்ல. அப்போ பேச்சு என்பது தடுக்கும் கருவி தானே. அதான் சொல்றாங்க, பேச்சுவார்த்தையின் மூலமாவும் தடுக்க முடியும், இல்லாட்டி சண்டை போட்டும் தடுக்க முடியும். அப்ப நாவும் என்னவாக இருக்கிறது? தடுக்கும் கருவியாக இருக்கிறது. சரியா? என்னுடைய தடுக்கும் கருவியான இங்க நோக்கம் நாவு. என்னுடைய வாள், என்னுடைய நாவு, என்னுடைய நாவு வாள் அடையாத ஒன்றை அடையும். இப்போ வாளால் செய்ய முடியாததெல்லாம் எதனால் செய்ய முடியும்? நாவால் செய்ய முடியும். சரியா? ஃபலல் மாலு யுன்சீனி, செல்வம் யுன்சீனி என்னை மறக்கடிக்க செய்யாது, மறக்கடிக்க செய்யாது. ஹயாதி வைஃபதி, என்னுடைய வாழ்க்கை தரத்தையும் இன்னும் என்னுடைய கண்ணியத்தையும் என் என்ன செய்யாது, செல்வம் என்னை மறக்கடிக்க செய்யாது. ஆஹ் எனக்கு என்னதான் செல்வம் வந்தாலும் அது என்ன செய்ய முடியாது, என் வாழ்க்கையையும் என்னுடைய கண்ணியத்தையும் மறக்கடிக்க செய்யாது. வலா வாக்கியாத்து தஹ்ரி, இந்த காலத்தின் நிகழ்வுகள் இல்லை, எஃப்லுல்ன மழுங்கடிப்பதாக இல்லை, மழுங்கடிக்காது. சரியா? இந்த காலத்தின் நிகழ்வுகள், காலத்துல பல நிகழ்வுகள் நடக்கும். சரியா? நான் துக்கம் வரும், சந்தோஷம் வரும், தாங்க முடியாத துக்கம்லாம் சொல்லுவாங்கல்ல, பல நிகழ்வுகள் ஏற்படலாம். இந்த நிகழ்வுகள் எப்பொழுதும் எஃப்லுல்ன என்ன செய்யாது, என்ன மழுங்கடிக்க செய்யாது. மிபரதி என்னுடைய அறம், அறம் அறம்னா நம்ம முன்னாடி அதுக்கு போட்டோ கூட காமிச்சோம்ல, என்னது அந்த ஒரு தடவை இங்கேயும் விளக்கம் சொல்லிடுவோம். என்னது அந்த இரும்பை தேய்ப்பாங்களே, எதில் தேய்ப்பாங்க? ஒரு சொர சொரப்பான ஒரு இதுல என்ன செய்வாங்க, அந்த இரும்பை தேய்ச்சி சாஃப்ட் ஆக்குவாங்க. சரியா? இந்த சொர சொரப்பானது மழுங்கிருச்சுன்னா என்ன செய்ய முடியாது, அதுல இரும்பை தேய்க்க முடியாது. நல்ல அதுவே சொர சொரப்பா இருந்தா தானே இரும்பு அதுல தேய்க்க முடியும். போட்டோ கூட இன்ஷால்லா பின்னாடி காட்டுவோம் பாருங்க. இப்ப அந்த அறம், அப்ப அறம் என்பது ரொம்ப உறுதியானது, அது மழுங்கிருச்சுன்னா வீணா போயிடும். அப்ப என்னுடைய அந்த அறம் போன்ற கருவி என்னது, என்னுடைய அறம் என்னுடைய அறத்தை என்ன செய்யாது, மழுங்கடிக்காது. அறம் என்று கூறுகிறார்கள் என்றால் உள்ளத்தை, என்னுடைய மனசை என்ன செய்யாது, அது மழுங்கடிக்காதுன்னு அர்த்தம் இங்க. ஓகேவா? அப்ப
என்னுடைய உறுதியை, என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுதி, அந்த உறுதியை என்ன செய்யாது? எப்பொழுதும் அஹ் மழுங்கடிக்க செய்யாது. எது? இந்த நிகழ்த்த இந்த வா- வாழ்க்கையின் அந்த நிகழ்வுகள் மாறி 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 ஏற்படும் அந்த நிகழ்வுகள் என் உள்ள என்னுடைய உறுதியை மழுங்கடிக்காது. புரியுதா? அப்ப அது எப்போதுமே மிபுரது எப்படி அறம் ஆஹ் ஸ்ட்ராங்கா இருக்குமோ, அது மழுங்காமல் இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும். அதே போல என்னுடைய உறுதி எப்பவுமே என்னது மழுங்காது, எப்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த ஒரு நிகழ்வுகள் வந்தாலும் என்னுடைய உறுதி என்னவாகாது, மழுங்கி போகாதுன்னு அர்த்தம். சரியா? அதோடைய போட்டோ இங்க இருக்கு பாருங்க, மிபரத். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அதோடைய இது கேட்டாங்களா, ஒரு கவிதை தான் கேட்டாங்க. அதோட ஷரஹ பார்த்தாச்சு. இப்ப யாரா பார்க்க போறோம். சரியா? லிசானி. அப்ப இது முதல் க கவிதையின் ஷரஹ என்ன கொடுத்திருக்காங்க, அதோடைய ஆஹ் யாரா கொடுத்திருக்காங்க. லிசானி என்பது லிசானி என்பது முபுத்ததா உன் முபத்ததாவா இருக்கும், மர்ஃபூன் முபத்ததாக்கு ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வ அலாமத்து ரஃபிஹி இன்னும் அதனுடைய ரஃபைன் அடையாளமாகிறது, முபத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அலம்மத்துல் முகத்தரத்து உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். ஏன்னா லிசானி ரஃபா தானே வரணும், முபத்ததாவுக்கு அடையாளமா ரஃபாக்கு அடையாளமா லம்மத்து வரணும். லம்மத்து வராம என்ன வந்துச்சு, லிசானி நம்ம கசூர் தான் கொடுத்தோம். காரணம் பின்னாடி யா சேர்கிறது. சரியா? யா சேர்வதனால் அதுக்கு தோதுவாக ஈடுபட வேண்டியது இருக்கிறது. லிசானின்னு படிச்சாதான் யாருக்கு தோதுவா படிக்க முடியும், இல்லாட்டி லிசானு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அதனால அதுக்கு தோதுவா படிச்சதுனால உள்ளுக்குள்ள லம்மத் தான் இருக்கு. ஓகேவா? அதான் சொல்றாங்க உள்ளுக்குள்ள ஆக்கப்பட்ட லம்மத்தா இருக்கிறது. அல ஆஹிரிஹி, அந்த லிசான் என்ற வார்த்தையின் கடைசி எழுத்தின் மீது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கிறது. இப்ப கடைசி எழுத்து நூன் தானே, அதுக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, லம்மத் இருக்கிறது. ஏன் உள்ளுக்குள்ள இருக்கு? இஸ்திகாலில் மஹல்லி பி ஹரக்கத்தின் முனாசபதி, தோதுவான ஹரக்கத்தை கொண்டு அந்த இடம் ஈடுபடுவதின் காரணமாக அந்த வார்த்தையின் கடைசியிலே உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். இப்ப தோதுவாகும் ஹரக்கத்தை கொண்டு, யாவுக்கு தோதுவானது கசரு, அது அந்த ஹரக்கத்தை கொண்டு இது ஈடுபடுகிறது அந்த இடம். அதனாலதான் லம்மத் உள்ளுக்குள்ள இருக்கு. வஹுவ முலாஃபுன், இன்னும் லிசான் என்பது என்னவாக இருக்கிறது, முலாஃபாக இருக்கிறது. இப்ப பின்னாடி பின்னாடி முலாஃபிலேஹி வருது பாருங்க. யா உல் முத்தக்கல்லிமி, இன்னும் முத்தக்கல்லிம் தன்னிலை உண்மை ஒருமையை குறிக்கக்கூடிய அந்த யா என்பதாகிறது லமீருன், லமீரா இருக்கும். தன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடிய லமீர். லிசானி என்னுடைய, சரியா? அந்த யா என்னது, மப்னியுன் அலா சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். யாக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹி ஆன ஜருடைய இடத்துல இருக்கிறது. இப்போ இது முலாஃப் இலைஹி, அதனால என்ன இருக்கிறது, ஜருடைய இடத்திலே இருக்கிறது. இப்போ முலாஃப் இலைஹி ஜர், அதான் ஜருடைய இடத்துல இருக்கிறது. வசைஃபி, இது பாருங்க, ஃபர்ஸ்ட் வா, அடுத்து சைஃபு, அடுத்து யா, மூணுத்துக்கும் சொல்லுவாங்க பாருங்க. அல்வா வாவாகிறது ஹர்ஃபு அத்துஃபின், அத்துஃபுடைய வார்த்தையாகும். சரியா? சைஃபி என்பது இது பிராக்கெட்ல அதுல உள்ள மாதிரியே படிக்கணும். இங்க சைஃபி தானே படிச்சோம், அதனால அப்படியே சைஃபி என்பதாகிறது மாத்தூஃபுன் அத்துஃப் செய்யப்பட்டதா இருக்கும். எதன் மீது அத்துஃபு? இதுக்கு முன்னாடி உள்ள லிசானி என்பதின் மீது அத்துஃபு. சரியா? அதுக்கு ரஃபா என்பதால் இதுக்கும் என்னதான் வரும்? ரஃபா தான் வரும். எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அதே தானே பின்தொடரும். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த சைஃபி என்ற வார்த்தையின் ரஃபையின் அடையாளமாகிறது அல்லம்மத்துல் முகத்தரத்து அலா ஆஹிரிஹி, அந்த சைஃபி என்ற வார்த்தையின் கடைசி எழுத்தின் மீது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். இஸ்திகாலில் மஹல்லி பி ஹரக்கத்தில் முனாசபத்தி, தோதுவான தோதுவான வார்த்தை தோதுவானதின் ஹரக்கத்தை கொண்டு அந்த இடம் ஈடுபடுவதின் காரணமாக அந்த வார்த்தையின் கடைசியின் மீது உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். அப்ப தோதுவானதின் மீது தோதுவானதின் ஹரக்கத்தை கொண்டு ஃபா என்ற இடம், இதான கடைசி எழுத்து ஃபா. அப்ப யாவுக்கு தோதுவானது ஹரக்க தோதுவான ஹரக்கத் என்பது கசர். அந்த தோதுவாகுவதின் ஹரக்கத்தை கொண்டு ஃபா என்ற இடம் ஈடுபடுகிறது. யாவுக்கு தோதுவா ஃபா ஃபீன்னு அது தோதுவாகும் ஹரக்கத்தை கொண்டு ஈடுபடுவதன் காரணமாக சைஃபூன் வர வேண்டிய இடத்துல இந்த யாருக்கு தோதுவா வெளிப்படுறதுனால சைஃபீன் வெளிப்பட்டுருச்சு. உள்ளுக்குள்ள என்ன இருக்கிறது? சைஃபூன் இருக்கிறது. சரியா? வஹுவ முலாஃபுன், சைஃப் என்பது என்னவாக இருக்கிறது? முலாஃபுன். சைஃப் என்ற லஃப்ல முலாஃபாக இருக்கிறது. வயா உல் முத்தக்கல்லிமி, மேல சொன்ன அதே ஏராப் தான். தன்னிலை குறிக்கக்கூடிய யாவாகிறது லமீரும், தன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீராகும். மப்னியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். யாக்கு சுக்குன் தான் வரும். ஃபி மஹல்லி ஜரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப யா முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு ஜர் வரும், ஆனால் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஓகேவா? இது மப்னி என்பதால் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. இப்ப சாரிமானி பாருங்க, சபருன். அப்ப மேல சொன்ன லிசானி என்ற முபுத்ததாவின் சபர் தான் சாரிமானி. அதுக்கு சைஃபி ரெண்டுத்துக்கும் சேர்த்து தஸ்னியா தஸ்னியாவா இங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஹபருன் ஹபரா இருக்கும், மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஹபருக்கும் ரஃபா தானே. வாலாமத்து ரஃபிஹி அல் அலிஃபு, இன்னும் இந்த ஹபருடைய ரஃபையின் அடையாளமாகிறது அலிஃபு, அலிஃபா இருக்கும். இப்போ தஸ்னியாவாக இருந்தால் ரஃபாவுடைய அலைய அடையாளமாக அலிஃப் தானே கொடுப்போம். அதான் இந்த அலிஃப், மீமுக்கு அப்புறமா வந்திருக்குல இந்த அலிஃப். லிஅன்னஹு முசன்னன், ஏனென்றால் நிச்சயமாக இது இரட்டைப்பை இருமையை குறிக்க குறிக்கும் வார்த்தையாக இருக்கிறது. இப்ப இருமை இரண்டும் என்னவாக இருக்கிறது? ஆஹ் ஆஹ் கூர்மையாக இருக்கிறதுன்னு சொன்னோம்ல, அப்ப இருமையை குறிக்கக்கூடியது தானே. அடுத்து பாருங்க, கிலாஹுமா. கிலாஹுமா என்பது கிலா என்பது தௌகீதுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட தௌகீதாகும், உறுதிப்படுத்துவதாய் இருக்கும் ஒவ்வொன்றும். அப்ப கிலாஹுமா என்ற வார்த்தையை நம்மளுக்கு தெரியும். தௌகீதுக்கென்று நம்ம அரபியில் சில வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க.
அது என்னதுதான் ஆஹ் கண்டிப்பாக ஒவ்வொன்றும் அப்படின்னு உறுதி கொடுக்கும். சரியா? இதுவும் எதுல கட்டுப்பட்டது? தவாபியால கட்டுப்பட்டது. அப்ப இது எதை உறுதிப்படுத்துகிறதோ அதனுடைய ஏராபியை பின்தொடரும். இப்ப சாரிமானி என்பதை இது என்ன செய்கிறது? உறுதிப்படுத்துகிறது. எனவே இது தவாபியில கட்டுப்பட்டது. சாரிமானிக்கு ரஃபா என்பதால் கிலாஹுமாவுக்கு என்ன வந்துச்சு? ரஃபா வந்துச்சு. அதனாலதான் மர்ஃபு ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும், தௌகீதும் உறுதிப்படுத்துவதா இருக்கும். அலாமத்து ரஃபீஹி அல் அலிஃபு, இன்னும் இதனுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. எது? இந்த கிலா என்ற லஃப்லின் ரஃபைன் அடையாளமாகிறது. அல் அலிஃபு அலஃப் அலிஃபா இருக்கும். கிலா அலிஃப் தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். சரியா? ஏன்னா இதுவும் முசன்னா. ஏனென்றா பாருங்க, லி அன்னஹு முல்ஹகும் பி முசன்னா, ஏனென்றால் நிச்சயமாக இந்த கிலா என்ற வார்த்தையும் எதை கொண்டு சேர்க்கப்பட்டது? இரட்டிப்பாக்கப்படும் அந்த வார்த்தையை கொண்டு சேர்க்கப்பட்டதா இருக்கும். ஆஹ் முசன்னா என்ற அதை கொண்டு அதனுடன் சேர்க்கப்பட்டது. முசன்னாவுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் கிலாக்கும். ஆஹ் முசன்னாக்கு என்ன செய்வோம்? இருமையை குறிக்கக்கூடிய அந்த முசன்னாவுக்கு என்ன செய்வோம்? ஆஹ் அலிஃபை கொண்டு ரஃபாவும் யாவை கொண்டு ஜர்ரும் நசபும் செய்வோம்ல, அதே சட்டம் தான் கிலாக்கும் வரும். அதனாலதான் என்னது ஆஹ் அதை கொண்டு சேர்க்கப்பட்டதுன்றாங்க. முசன்னா இரட்டிப்பாக்கப்பட்ட வார்த்தை, இருமையை அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தையை கொண்டு சேர்க்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த கிலா என்ற வார்த்தை இருமையை அறிவிக்கும் அந்த வார்த்தையை கொண்டு சேர்க்கப்பட்டது. எதுல ஏன் சேர்க்கப்பட்டது? அதே சட்டம் தான் கிலாக்கும் வருவதனால் இந்த கிலா என்பது முசன்னாவுடன் என்ன செய்யப்பட்டது? சேர்க்கப்பட்டது. வஹுவ இன்னும் அதுவாகிறது. கிலா என்ற லஃப்ல முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. பின்னாடி முலாஃபிலிஹி வரும். வஹுமா என்ன கிலா ஹுமால உள்ள இந்த ஹுமா என்பது ஹுமா என்பதாகிறது லமீருன் இருமையை குறிக்கக்கூடிய லமீராகும். மப்னியுன் அலா சுகூனி, சுகூனின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. கிலா முலாஃபு ஹுமா முலாஃப் இலைஹில அப்ப ஜர்ருடைய இடத்துல தானே இருக்குது. சரியா? அந்த ஹுமான்றது சைஃபி லிசானி அந்த ரெண்டை பார்த்து மீளுகிறது. சரியா? அப்புறம் பாருங்க, எவ்வளவு அல்வாவு, இந்த வாவ் என்பது இஸ்தினாஃபியத்துன், ஒரு புதிதாக ஒரு வாசகத்தை தொடர்வதாக இருந்தால் அதற்கு முன்னாடி என்ன போடுவாங்க? வா போட்டு ஆரம்பிப்பாங்க. இது முன்னாடி போய் அத்து வைக்கல, அத்து வைக்க கூடாது. ஏன்னா ஜும்லா இஸ்மியா, இது வந்து ஜும்லா ஃபேலியா. ஜும்லா இஸ்மியால ஜும்லா இஸ்மியா தான் அத்து வைக்க முடியும். சரியா? அதனால ஜும்லா ஃபேலியா, அதனால அத்து வைக்க முடியாது. இந்த வாவு என்னன்னு சொல்லணும்? இஸ்தினாஃபியத்துன். ஒரு வாசகம் புதிதாக தொடங்கினால் அந்த இடத்தில் வாவை கொண்டு ஆரம்பித்தால் அந்த வாவுக்கு என்னன்னு சொல்லுவாங்க? இஸ்தினாஃபியத்துன். வாசகத்தை துடி என்னது புதிதாக ஆரம்பிக்கிறதை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கும்.
அதை சார்ந்த ஒரு வார்த்தை தான் வாவ். இங்க வந்திருக்கக்கூடிய வாவ் இது ஹர்ஃப் அத்துஃப் கிடையாது. எவ்வளவு என்பது ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூஉன், முலாரியான ஃபேல் கடந்த வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல், மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் ரஃபா? ஜாசிம் நாசிப் எதுவுமே முன்னாடி போவாட்டி அதுக்கு ரஃபா தானே கொடுக்கணும். முன்னாடி எதுவும் போகல, அதனால ரஃபா. வாலாமத்து ரஃபிஹி, இன்னும் இந்த ஃபேலின் ரஃபாவுடைய அடையாளமாகிறது. அல்லமத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். கைனுக்கு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம். சரியா? அப்புறம் பாருங்க, மா மா என்பது இஸ்முன் மௌசூலுன் மப்னியுன் அலா சுக்கூனி, இது மௌசூலான இஸ்மு. அப்புறம் எத்தகையதென்றால் அர்த்தம் போல அல்லதி, அந்த மாதிரி இது என்னதான் மௌசூலான இஸ்மு சுக்குனின் மீது மபுனியாகும். அலிஃப்னாவி சுக்குன் தானே, அப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். அப்புறம் பாருங்க, லா என்பது நாஃபியத்துன் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். மப்னியத்துன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். அலிஃப் தான் இங்கே வந்திருக்கு, அப்ப சுக்குனின் மீது மபுனி தானே. அடுத்து பாருங்க, எப்லுகு என்பது ஃபேலுன் முலாரியுன், முலாரியான ஃபேல் வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அதே மேல சொன்ன அதே காரணம் தான். நாசிப் ஜாசிம் அமல் செய்யக்கூடிய எதுவுமே முன்னாடி லன்னு லம்மு எதுவுமே வரல, அதனால என்ன செய்யணும்? ரஃபா தான் செய்யணும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபேனுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்து லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். கைனுக்கு லம்மத் தானே கொடுத்தோம். அடுத்த சைஃபு என்பது எப்லுகு என்ற அந்த ஃபேலின் ஃபாயில் தான் அசைஃபு என்பது. ஃபாயிலுன் ஃபாயில் ஆகும். எதோடைய எப்லுகு என்ற ஃபேலின் ஃபாயில் மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஃபாயிலுக்கு ரஃபா தான். சரியா? அலாமத்து ரஃபிஹி, இன்னும் இந்த ஃபாயிலின் ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். ஃபாக்கு லம்மத்தானே கொடுத்தோம். ஜும்லத்து லா எபுலுகு சைஃபு, லா எபுலுகு சைஃபு என்ற வாசகமாகிறது சிலத்துன் மௌசூலி, மௌசூலுடைய சிலாவாகும். இப்ப மௌசூல் வந்தா அதுக்கு சிலா வரணும். இப்ப மா என்பது மௌசூல், இப்ப லா எபுலுகு சைஃபு என்றது எனது சிலாவாகும். லா மஹல்ல லஹா மினல் இஅராபி, ஏராபில் இருந்த அந்த சிலாவுக்கு என்று எந்த ஒரு இடமும் இல்லை. அப்ப சிலாவாக வந்தால் அதுக்கு ரஃபா செய்யணும், நசபு செய்யணும், ஜரு செய்யணும்னு எந்த ஒரு சட்டமும் அதுக்கு ஏராபில் இடமே இல்லை. சரி, ஏராபில் இருந்து அந்த சிலாவிற்கென்று எந்த ஒரு இடமும் இல்லை. அப்புறம் பாருங்க, மிதுவதி சொன்னோம்ல, மிதுவத் அது போட்டிருக்காங்க பாருங்க. ஃபாயிலுன் ஃபாயிலா இருக்கும். எதோடைய ஃபாயிலு? முஅக்கருன் பிற்படுத்தப்பட்ட ஃபாயிலா இருக்கும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப எதோடைய ஃபாயில்னா எபுலுகு மாலா எப்லுகுன்னு போச்சுல, இந்த எப்லுகு ஃபேல்னாங்கல்ல, இந்த ஃபேல் எப்லுகுடைய ஃபேலுடைய ஃபாயில் தான் இந்த மித்வதி. சரியா? அப்ப மித்வத் என்பது எது எது? என் நாவுன்னு சொன்னாங்களே, என் நாவு அடையும், என் நாவு அடையும். அப்ப அதான் அர்த்தம் வச்சோம். அத எப்லுகுடைய ஃபாயில் தான் மிதுவத். ஃபாயிலுன் மஹருன் பிற்படுத்தப்பட்ட ஃபாயில். உடனே நம்ம ஃபாயிலை கொண்டு வரல, நடுவுல மௌசூல் சிலா கொண்டு வந்து என்ன செஞ்சோம், மிதுவத் கொண்டு வந்தனால்தான் பிற்படுத்தப்பட்ட ஃபாயில்ன்றாங்க. ஃபாயிலுக்கு ரஃபா தானே, மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த ஃபாயிலோடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல் முகத்தரத்து உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். மிதுவதின்னு தான் படிச்சோம், அப்படிதானே? கசர் தானே கொடுத்தோம். சரியா?
அப்ப யா இங்க போடணும், இங்க என்ன செய்யல, போடல. என்ன வரணும்? மிதுவதின்னா கவிதையில இருந்துச்சு. சரியா? இப்ப மிதுவதின்னு வரணும், இங்க போட மறந்துட்டாங்க. சரி, அப்ப மிதுவதின்னு என்ன செஞ்சோம்? கசர் கொடுத்தோம். நம்ம முன்னாடியே சொன்ன அதே காரணம் தான், யாவுக்கு தோதுவா படிக்கிறதுக்காக கசர் படிச்சோம். சரியா? வர ஃபாயிலோட ரஃபைன் அடையாளமாகிறது. அது லம்மத்துல் முகத்திரத்து உள்ளுக்குள்ள ஆக்கப்பட்ட லம்மத்தா இருக்கும். வெளியே கசர் தான் கொடுக்குறோம், உள்ளுக்குள்ள லம்மத்து இருக்கிறது. மன மின் துஹூரிஹா, அந்த லம்மத் வெளிப்படுவதிலிருந்து தடுத்தது ஹரக்கத்துல் முனாசபதி, தோதுவாகுவதின் ஹரக்கத் அந்த லம்மத் வெளிப்படுவதிலிருந்து தடுத்தது. இப்ப தோதுவாகுவதின் ஹரக்கத், யாவுக்கு தோதுவாகக்கூடிய அந்த ஹரக்கத் கசர் தானே, அந்த ஹரக்கத்து கசர் வந்து அந்த லம்மத் வெளிப்படுவதை விட்டும் தடுத்தது. அந்த தோதுவா கசர் படிச்சதுனால அதுதான் என்ன செஞ்சிருச்சு, லம்மத் வெளி வராம தடுத்துருச்சு. வஹுவ முலாஃபுன், இன்னும் அந்த மிதுவதி என்பது முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி என்ன வரும்? முலாஃபிலேஹி வரும். வயா உல் முத்தக்கல்லிமி. சரியா? இது பிராக்கெட்ல கொண்டு வரணும். சரியா? முத்தக்கல்லிமுடைய தண்ணீரை குறிக்கக்கூடிய யாவாகிறது லமீருன். இப்ப மிதுவதி எந்த யானா அந்த கவிதையில பின்னாடி யா வந்துச்சு மிதுவதின்னு, அந்த யாவை பத்தி பேசுறாங்க. சரியா? அந்த தன்னிலையை குறிக்கக்கூடிய அந்த யா என்பது ஒருமை லமீரா இருக்கும். ஒருமை தன்மை தன்னிலையை குறிக்கும் ஆண்பால் ஒருமை, ஆண்பால் பெண்பால் இரண்டையும் குறிக்கக்கூடிய ஒரு லமீராகும். மப்னியுன் ஃபி மஹல்லி, இப்ப மப்னியுன் அல சுக்கூனின் வரணும், சுக்கூனின் மீது மப்னியாகும். சரி, யாவுக்கு சுக்கூன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்கூனின் மீது மப்னியுன் மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபின் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப மிதுவது என்பது முலாஃபுன்னாங்கல்ல, அப்ப யா என்பது முலாஃப் இலைஹி, அதனால ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அது மப்னி என்பதனால் ஆஹ் அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. அப்ப இந்த ஒரு கவிதையுடைய இஸ்மாலத்தை மட்டும் சொல்றாங்க. மிதுவதின்னு வந்துச்சுல, அப்ப மிதுவது என்பது நம்ம என்ன செஞ்சோம், தடுக்கும் கருவின்னு அர்த்தம் வச்சோம்ல, அது எந்த வசூல்ல வருதுன்னு கேட்டாங்களே, மிஃப் அல் மிதுவத். அப்ப மிஃபால் வசூல்ல தானே வருது. இதையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, எடுத்து சொல்லியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த பயிற்சி கவிதைகளுடன் இந்த இஸ்ம ஆலத்துடைய பயிற்சி நான்கு பயிற்சி முடிவடைந்து விட்டது. இன்னும் சில பயிற்சிகள் பொதுவாக அக்ஸாமுல் முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் ஆறு பாடங்கள் பார்த்தோம் அல்லவா? இந்த ஆறு பாடங்களுக்கும் சேர்த்து இன்னும் சில பயிற்சிகள் மட்டும் மொத்தமாக சேர்த்து ஆறு பாடங்கள் நீண்ட பாடங்கள் பார்த்துள்ளோம். அதற்கான மொத்த பயிற்சிகள் மொத்தமாக சேர்த்து ஒரு பொது பயிற்சி நம்மளுக்கு அடுத்து வழங்க உள்ளார்கள். வாருங்கள், அதை பார்க்கும் பொழுது இன்னும் அக்ஸாம் முஸ்தக்கில் ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் நாம் என்ன செய்வோம், அந்த அக்ஸாமுல் முஸ்தக்கை சார்ந்த அந்த பயிற்சிகளை காண்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.